வணக்கம். நடிகர் விஜயகாந்தை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரை பற்றி செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. அவர் வந்து எல்லாருமே நல்லவர், அதை பண்ணார், இவருக்கு ஹெல்ப் பண்ணார், இவருக்கு ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு வலைத்தளங்களில் இன்றைக்கு அவருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. யார்? கேப்டன் விஜயகாந்த். விஜயகாந்தை பார்த்தா பெருமையாக இருக்குது. ஏன்னு கேளுங்க, உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணாருன்னே பல பேருக்கு தெரியாது. ஆனால் செத்த பின்னாடியே கேப்டன் அதை பண்ணியிருக்காரு, இதை பண்ணியிருக்காரு, இப்படி பண்ணியிருக்காரு, அவனுக்கு நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு பார்க்கும்போது என்னப்பா ஒரு மனுஷனால் எவ்வளோ உதவிகளை பண்ண முடியுமா? இந்த மனசு எல்லாருக்கும் வராது. இன்றைக்கி ஒரு நியூஸ் பார்த்தேன். நரிக்குறவ மக்களுக்காக 7 ஏக்கர் நிலம், 7 ஏக்கரு 21 கோடி ரூபாய், 21 கோடி அன்றைய காலகட்டம். இன்றைக்கு அது 30 கோடி ஆகலாம், 40 கோடி ஆகலாம், 50 கோடி ஆகலாம். நிலத்தினுடைய மதிப்பு நாளுக்கு நாள் ஏறிட்டே போகும். லேண்டினுடைய மதிப்பு ஏறிட்டே போகும் போலே குறையாது. அன்றைக்கு நரிக்குறவ மக்களுக்காக 7 ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கியிருக்காரு. யார்? கேப்டன் விஜயகாந்த். ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இங்கே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நடிகரா, இப்படி ஒரு மனுஷனா அப்படின்ட்டு நினைக்கும் போது உண்மையாகவே நம்ம தமிழ்நாட்டில் தான் வாழ்கிறோமா, அவர் இருந்த இடத்துல, அவர் இருந்த மாநிலத்தில் நம்ம இருக்கிறோமே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையாகவே பெருமையாக இருக்குது. விஜயகாந்த் ஒவ்வொரு படத்துலையும் ஏழைகளுக்காக தான் பேசியிருப்பார். பாருங்கள் அவருடைய படத்தை, ஒவ்வொரு படத்தையும் பாருங்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏழை ஜாதி, என்ன ஒரு அற்புதமான படைப்பு, என்ன ஒரு அற்புதமான ஒரு படம். உண்மையாகவே ஏழைகளுக்காக இப்படியெல்லாம் ஒரு நடிகன் பேசுவானே? கோடி கோடியாக சம்பளம் வாங்குறாங்க, கோடி கோடியாக சம்பளம் வாங்கிட்டு ஏதோ கடமைக்கு பேசிட்டு அவன் பொண்டாட்டி புள்ளன்னு அமைதியாக போயிடுறாங்க. இந்த மாதிரி நடிகரை தான் நாமும் பார்த்துருக்கோம். யாரையும் நான் குறிப்பிட்டு பேச விரும்பல, அது மாதிரி நடிகர் இருக்காங்க. ஆனால் விஜயகாந்த் ஒரு ரைஸ் மில்லேருந்து அவர் வந்து பணக்காரருங்க. விஜயகாந்த் பணக்காரரு, ஏழை கிடையாது. ஆனால் அரசியல் பின்புலம் இல்லாதவர், திரைப்பட பின்புலம் இல்லாதவர், எம்ஜிஆருடைய ரசிகன். அவர் வந்து எம்ஜிஆரை பார்த்து எம்ஜிஆர் மாதிரி நானும் நடிகன் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்தில் வந்து எம்ஜிஆர் பிரசாரத்திற்கு பயன்படுத்திய வாகனத்தை தன்னுடைய பிரசாரத்திற்கு பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது. அந்த மனுஷன் எவ்வளோ கடினமாக உழைச்சிருப்பார் அப்படின்னு பார்க்கும்போது விஜயகாந்தை பார்த்து நானும் தமிழ்நாட்டில் பிறந்தேன், விஜயகாந்தும் தமிழ்நாட்டில் பிறந்தார் அப்படின்னு நினைக்கும் போது நான் ரொம்ப பெருமைப்படுறேங்க. சரி, எனது பார்வையில் விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் எப்படி வீழ்ந்தார் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க.
எம்ஜிஆர் மேலே பற்றும் மரியாதையும் கொண்டவர் விஜயகாந்த். எம்ஜிஆர் படங்களை பார்த்து தான் திரைப்படத்தில் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் விஜயகாந்துக்கு வருது. அப்போ தான் வந்து ரைஸ் மில்லேருந்து பஸ் ஏறி சென்னைக்கு வராரு. எம்ஜிஆர் மாதிரி நாமளும் திரைப்பட நடிகனாகணும் அப்படின்ட்டு அவர் வரும்போது நிறைய திரைப்பட கம்பெனிக்கு படியேறாரு, கெஞ்சுறாரு, கூத்தாடுறாரு, என்னென்னவோ பண்ணுறாரு வாய்ப்புக்காக. ஆனாலும் வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கு பின்னாடி அவர் வாய்ப்பு கிடைச்சி எவ்வளோ பெரிய நடிகனாக மாறினார், எத்தனை மக்களுக்கு உதவி செஞ்சார் அப்படின்றதெல்லாம் நான் முதல்ல ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். அதை நீங்கள் பார்த்தீங்களோ இல்லையோ தெரியாது, அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். இப்போது அரசியலில் அவர் எப்படி ஏறினார், எப்படி இறங்கினார், அரசியலில் எம்ஜிஆர் அளவுக்கு விஜயகாந்தால் ஏன் சாதிக்க முடியல? விஜயகாந்த் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். 100க்கு 100 அவருக்கு பொருந்தும். ஆனால் எம்ஜிஆர் உக்காந்த நாற்காலியில், முதலமைச்சர் நாற்காலியில் விஜயகாந்தால் அமர முடியல. என்ன காரணம்? நீங்கள் வந்து ஒரு மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா மக்கள் நலனில் அக்கறை உள்ளவங்க தான் அரசியல் கட்சி தொடங்குவாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு சேவை பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, மக்களுக்கு வந்து நல்லா செய்யணும் அப்படின்ற நோக்கத்தில் ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்படி வந்து விஜயகாந்த் அவர்கள் சினிமா துறையில் இருக்கும்போது பல நன்மைகளை செஞ்சிருக்கார். இன்னும் அவருக்கு வந்து நிதி பற்றாக்குறை. அரசியலுக்கு போனால் அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதி மக்களுக்கு பயன்படும் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணுறாரு, 2005ஆம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அப்படின்ட்டு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருடைய ரசிகர் இருக்காங்களா, விஜயகாந்தருடைய ரசிகர் எலெக்ஷனில் என்ன பண்ணிடுறாங்க, அங்கங்கே சுயேட்சையாக போட்டிடுறாங்க. சில பேர் சுயேட்சையாக போட்டியிடும்போது சில பேர் வெற்றி பெற்று, அதாவது ஊராட்சி மன்ற தலைவராக தேர்வு செய்யப்படுறாங்க. அப்போது விஜயகாந்த் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ரசிகர்கள் மக்கள் ஆதரவை பெற்றவர்களாக இருக்கிறார்கள், நாமளும் வந்து போட்டியிட்டால் நம்ம ஜெயிக்கலாம், ஜெயிச்சு மக்களுக்கு சேவை பண்ணலாம் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்துக்காக, ஒரு நல்ல நோக்கத்துக்காக இவர் 2005ஆம் ஆண்டு மதுரையில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்கி மாநாடு நடத்துகிறார். இந்த 2005ஆம் ஆண்டு ஏன் அவர் கட்சியை தொடங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு ஒரு பின்புலம் இருக்குது. ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய சொத்து இருக்குது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதிப்பிற்குரிய ஐயா மக்கள் திலகம் என்று அழைக்கப்படும் பொன்மனச்செம்மல் என்று அழைக்கப்படும் எம்ஜிஆர் அவர்களின் சொத்து இருக்குது. 2005ஆம் ஆண்டு விஜயகாந்த் அரசியல் கட்சியை தொடங்குவதற்கு காரணம், எம்ஜிஆர் அவர்கள் பயன்படுத்திய அது பிரசாரத்திற்கு தான் எம்ஜிஆர் பயன்படுத்துவார். அந்த வாகன எண் TNW 2005. அந்த வாகனம் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி ஜானகி அம்மையாரை பார்த்து பேசி, அம்மா அந்த வாகனத்தை எனக்கு கொடுங்க, எம்ஜிஆர் ஐயா பயன்படுத்திய வாகனத்தை எனக்கு கொடுங்க அப்படின்ட்டு பேசி விஜயகாந்த் அவர்கள் வாங்கிறாரு அந்த வாகனத்தை, அந்த வேனை. அந்த வேனை வாங்கிட்டு வந்து அந்த எண்ணு பார்க்குறாரு, அந்த நம்பரை பார்க்கும்போது 2005. அதனால் வந்து என்ன பண்ணுறாரு விஜயகாந்த், அந்த வாகனம் எண்ணும் 2005. இவர் என்ன பண்ணுறாரு, 2005ஆம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை தொடங்குறாரு. அந்த வாகனம் தான் அவருக்கு ஒரு சென்டிமெண்ட். நல்லா கவனிங்க, 2005ஆம் ஆண்டு கட்சியை ஸ்டார்ட் பண்ணி தொடங்கிட்டார். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்னு பேர் வச்சு கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. 2006ஆம் ஆண்டு தேர்தல் வருது. தேர்தல் வந்த பின்னாடி தமிழ்நாடு முழுக்க அவருடைய கட்சி வேட்பாளர்கள் நிறுத்தப்படுறாங்க. நிறுத்தப்படும் போது அதில் வந்து யாருமே ஜெயிக்கலைங்க, யாருமே ஜெயிக்கல. ஆனால் விருதாசலம் தொகுதியில் விஜயகாந்த் மட்டும் ஜெயிக்கிறார். விஜயகாந்த் மட்டும் ஜெயிச்சு எம்எல்ஏவாக சட்டசபைக்குள்ளே உள்ளே போகிறார். தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் ஒருத்தரே ஜெயிச்சு 5 வருஷம் எம்எல்ஏவாக பணியாற்றுறார் விஜயகாந்த். 2011ல் திரும்ப எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வந்ததும் இதில் ரிஷிவந்தியம் தொகுதியில் விஜயகாந்த் போட்டியிடுறார். போட்டியிட்டு இதில் சில பேர் ஜெயிக்கிறாங்க விஜயகாந்த் கூட சேர்ந்து. இதனால் வந்து விஜயகாந்த் என்ன அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து கிடைக்குது. டிஎம்கேவில் முதலமைச்சர் யாராவது இருந்தால் ஏடிஎம்கே தலைவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருப்பார். ஏடிஎம்கே தலைவர் முதலமைச்சராக இருந்தால் டிஎம்கே தலைவர் வந்து எதிர்கட்சியாக இருப்பார். இப்படி தான் இருக்கின்ற காலகட்டத்தை அதை வந்து உடச்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரான விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக அந்த சட்டசபையில் அமர்றாரு, உட்கார்றாரு. அப்படி எதிர்க்கட்சி தலைவராக உட்காரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மதிப்பிற்குரிய அம்மா ஜெயலலிதா அவர்கள் ஒரு தப்பு பண்ணிடுறாங்க. பால் விலையை ஏற்றிடுறாங்க, பேருந்து கட்டணத்தை ஏற்றிடுறாங்க. நல்லா கவனிங்க, பால் விலை ஏற்றியது தாய்மார்களுக்கு ஒரு பேரிடி, குழந்தைகளுக்கு ஒரு பேரிடி. பஸ் கட்டணம் ஏற்றியது ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு இடியாக இறங்குது. இது வந்து விஜயகாந்துக்கு பிடிக்கல. எதிர்கட்சி தலைவர் இல்லையா விஜயகாந்த், அதை வந்து கேட்குறாரு. பால் விலை ஏற்றினா குழந்தைகளை பாதிக்கப்படுவார்கள், தாய்மார்கள் பாதிக்கப்படுவார்கள், குழந்தைங்க ஒழுங்காக பால் குடிக்க வேணாமா, தாய்மார்களுக்கு பால் இல்லைன்னா தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பால் வாங்கிட்டு வந்து தானே கொடுக்குறாங்க, அந்த பால் விலையை நீங்கள் ஏற்றினா இந்த குழந்தைகள் எப்படி வளர்வது அப்படின்ற ஒரு கேள்வியை கேப்டன் விஜயகாந்த் சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராக முன்வைக்கிறார்.
அப்போ முன்வைக்கும்போது இவருக்கு கொஞ்சம் முன்கோபம் அதிகம். ஏழை மக்களுக்காக படத்தில் எப்படி பேசுகிறாரோ, கோவப்பட்டு எப்படியெல்லாம் பேசுகிறாரோ ஏழை மக்களுக்காக, அதே வந்து சட்டசபையில் கள்ளம் கபடம் இல்லாமல் அதை அப்படியே வெளிப்படுத்துகிறாரு. இதனால் ஜெயலலிதாவை நோக்கி நாக்கை வந்து கடிக்கிறார், நாக்கை துருத்தி கேள்வி கேட்குறார். ஏன் பால் விலை ஏற்றுனீங்க அப்படின்ற மாதிரி நாக்கை கடித்து கேள்வி கேட்குறாரு. மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கு, எதிர்கட்சி தலைவர்களுக்கு யாருக்குமே இல்லாத ஒரு தனித்துவம் விஜயகாந்த். அதாவது கோபப்படுற ஆளுக்கிட்ட தான் குணம் இருக்கும். அந்த குணம் விஜயகாந்த்கிட்ட இருக்குது. அது 100க்கு 100 அவருக்கு பொருந்தும். இது வந்து ஏழை தாய்மார்களை மிகவும் பாதிக்கும், ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களை பாதிக்கும். இந்த பேருந்து கட்டணம் பால் விலையை குறைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல வந்து விஜயகாந்தினுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வருது. இதுதான் உண்மை. அவர் பேச்சு வலைதளங்களில், தொலைக்காட்சிகளில், மீடியாக்களில் எப்படி பரப்பப்படுது அப்படின்னா, விஜயகாந்த் ஒரு பொம்பளை பார்த்து நாக்கை கடிச்சிட்டாரு, அதனால் வருங்கால பெண்களுக்கு இது ஆபத்தானது, ஒரு பெண்ணியை மதிக்கலை, அதனால் வருங்கால பெண்களை இவர் எப்படி நடத்துவார் அப்படின்ற மாதிரி மீடியாக்களில் முழுவதும் அவரை பற்றி ஒரு அவதூறான செய்திகள் பரப்பப்படுது. பரப்பப்பட்டு என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2016ஆம் ஆண்டு அந்த எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக கூட்டணியிலிருந்து விஜயகாந்த் வெளியேறி விடுகிறார். வெளியேறிட்டார். வெளியேறின பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி, வைகோனுடைய மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்த 4 கட்சியும் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் நல கூட்டணி. 2016ஆம் ஆண்டு இந்த கூட்டணியில் வந்து விஜயகாந்தை கூப்பிட்றாங்க. உங்களுக்கு அங்கே மரியாதை இல்லை, நீங்கள் இங்கே வந்துருங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. விஜயகாந்த் என்ன பண்ணுறாரு, சரி நமக்கு வந்து இங்கே மரியாதை இல்லை, நம்ம சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறாங்க, பால் விலை ஏற்றிட்டாங்க, பேருந்து கட்டணம் ஏற்றிட்டாங்க, அதனால் வந்து நம்ம வந்து மக்கள் நல கூட்டணியில் ஜெயிச்சா நம்ம வந்து அந்த பால் விலை மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ, நல்லது செய்யணுமோ அதெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு, 2016ஆம் ஆண்டு மக்கள் நல கூட்டணி பக்கம் போயிடுறாரு. விஜயகாந்தின் அரசியல் முடிவுக்கு வர காரணம் இந்த மக்கள் நல கூட்டணி. கொள்கையெல்லாம் நல்ல கொள்கை தான். ஐயா திருமாவளவன் அவர்களின் கொள்கை நல்ல கொள்கை தான். ஐயா மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் கொள்கையும் நல்ல கொள்கை தான். அதே மாதிரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொள்கையும் நல்ல கொள்கை தான். எல்லா கட்சியினுடைய கொள்கையும் நல்ல கொள்கை தான். ஆனால் மக்கள் அவங்களுக்கு வந்து ஓட்டு போடல, அதுதாங்க பிரச்சனை இருக்குது. அதே சமயம் ஐயா மூப்பனார் அவர்களின் மகனும் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவருமான GK Vasan அவர்களும் அந்த கூட்டணியில் இணையிறார்.
தமிழ் மாநில காங்கிரஸும் அந்த கூட்டணியில் இணையுது. இணையும் போது மொத்தம் எத்தனை கட்சி? 6 கட்சி. மறுமலர்ச்சி திராவிடர் கழகம், திருமாவளவன் அவர்களின் விடுதலை சிறுத்தை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விஜயகாந்த் அவர்களின் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், ஜி.கே. வாசன் அவர்களின் தமிழ் மாநில காங்கிரஸ். இந்த 6 கட்சியும் ஒன்றா இணைஞ்சி 2016ஆம் ஆண்டு தேர்தலை சந்திக்குது. தேர்தல் நடந்து முடிஞ்சிருது. ஓட்டு எண்றாங்க. எண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, தமிழ்நாட்டுக்கே ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம். விஜயகாந்த் ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல. ஏன், அவர் நின்ன தொகுதியில் கூட, அதுக்கு முன்னாடி அவர் நின்ன தொகுதியில் ஜெயிப்பார். விருதாசலம், ரிஷிவந்தியம் இந்த தொகுதியிலலாம் அவர் ஜெயிச்சிருக்கார். ஆனால் 2016ஆம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் உளுந்தூர்பேட்டையில் வாங்கின ஓட்டு எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34,447 ஓட்டு மட்டும்தான் வாங்குறாரு விஜயகாந்த். அந்த இடத்துல தான் அவருடைய அரசியல் வாழ்க்கை சீட்டுக்கட்டு போல சரியுது. மக்கள் வந்து மக்கள் நல கூட்டணியை நம்பலை. ஆனால் மக்கள் நல கூட்டணியை நம்பி ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா மக்கள் நல கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டவர் விஜயகாந்த். மக்கள் நல கூட்டணி ஜெயிச்சிருந்தா முதலமைச்சராக வர வேண்டிய ஆள் கேப்டன் விஜயகாந்த். அவர் மக்களுக்கு எல்லாமே செஞ்சிருப்பார். ஜெயலலிதா, கருணாநிதி, ஏன் எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் பண்ண முடியாததை கூட விஜயகாந்த் செஞ்சிருப்பார். ஆனால் அவர் நம்பி யாரும் ஓட்டு போடல. இன்னும் வாய்ப்பு இருக்குது. அவருடைய பசங்க இருக்காங்க, விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன், அம்மா பிரேமலதா இருக்காங்க. அவங்க 3 பேர் உடம்புலையும் கேப்டனுடைய பிளட் இருக்குது. நிச்சயமாக அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லா செய்வாங்க. அரசியல்வாதிகள் எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க மக்களை அப்படின்ட்டு அவர் படத்தில் ஒரு ஒரு படத்துலையும் அவருடைய வசனம் இருக்கும். அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா ஒரு முறை விஜயகாந்தினுடைய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் அவருடைய கொள்கை கோட்பாடுகள் செயல்படுத்தப்படும். அதனால் விஜயகாந்தினுடைய வாரிசுகள் இனிமேல் அரசியலுக்கு வருகிறார்களோ இல்லையோ, ஆனால் விஜயகாந்த் என்ற ஒரு மனிதன் கடவுளுக்கு சமமானவர். நன்றி, வணக்கம்.